தேனியில் கல்லூரியில் நடந்த வேலைவாய்ப்பு முகாமில் 938 மாணவிகளுக்கு பணி நியமன ஆணையை வழங்கினார். தேனி மாவட்டம் தேனி அருகே உள்ள நாடார் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரி நிர்வாகமும் வேலைவாய்ப்புத்துறை சார்பாக பல்வேறு நிறுவனங்களில் ஆற்ற ஏதுவாக வேலைவாய்ப்பு முகாமுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தனர். இந்த வேலைவாய்ப்பு முகாமில் அங்கு படிக்கும் மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து வேலைவாய்ப்பு முகாமில் மாணவிகளிடம் வேலைவாய்ப்பினை பெற தொழில்துறை சார்ந்த அறிவு, பேசும் திறன், குழுவாக வேலை செய்யும் திறன், கம்ப்யூட்டர் அறிவு, ஆய்வகத்திறன், டேட்டா பகுப்பாய்வு போன்றவை முக்கியம். அவை அனைத்தையும் பயிற்சி வாயிலாக மட்டுமே வளர்த்து கொள்ள முடியும் என மாணவிகளுக்கு தெரிவித்தனர். அதன் பின்பு இந்த வேலைவாய்ப்பு முகாமில் வருகை தந்த பல்வேறு நிறுவனங்களிலிருந்து மாணவிகள் தேர்வு செய்யப்பட்டனர். அப்போது மாணவிகள் வேலைவாய்ப்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சிறந்த முறையில் பதில் அளித்தும் தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். இதில் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் பல்வேறு நிறுவனங்களிலிருந்து சுமார் 938 மாணவிகளை தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பணி நியமன ஆணையை வழங்கி சிறப்பு செய்தனர். ஆணையை பெற்றுக்கொண்ட மாணவிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் முன்னாள் மாணவி பூஜா, கல்லூரி தலைவர் ராஜ்மோகன் உட்பட உப தலைவர் கணேசன், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் பழனியப்பன், கல்லூரி சிஇஓ சரண்யா, கல்லூரி செயலாளர் காசி பிரபு, கல்லூரி வேலைவாய்ப்புத்துறை தலைவர் அகிலா வைஷ்ணவி, வேலைவாய்ப்புத்துறை ஒருங்கிணைப்பாளர் பிரியா வர்ஷினி மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
K Kavibharathi, R Kavibharathi, N Krishnasri, S M Madhumitha, K Malarvizhi, K Malini, M Musthakima Begum, A Nivetha, B B Pooma, K Punitha Sandhya, S Rajalakshmi, N Rajeswari, R Raveena.